கோவையில் நட்சத்திர ஹோட்டல்களை மிஞ்சும் மெத்தைகள் தயாரிப்புகள் அவாகோ நிறுவனம் துவக்கம். திறப்பு விழா சலுகையாக நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய்க்கு இருவர் படுக்கும் மெத்தை தலையணை விற்பனை. மனிதனுக்கு உடலுக்கு ஓய்வு கொடுத்து தூக்கம் என்பது மிக முக்கியம். இதனை கருத்தில் கொண்டு கோவையை தலைமையிடமாக கொண்டுள்ள my daddy எனும் தொழில் நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் மக்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும் விதமாக நட்சத்திர ஹோட்டலில் உள்ள மெத்தைகளை மிஞ்சும் அளவிற்கு அவாகோ எனும் பிராண்டை உருவாக்கி மெத்தைகள், தலையணைகளை தயார் செய்து விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிறுவனம் மூலம் பலருக்கும் வேலை வாய்ப்பை கொடுத்துள்ளது. இத்தகைய சிறப்பு மிக்க அவாகோ தனது கிளையை கோவை மேட்டுப்பாளையம் ரோடு ஜிஎன் மில் பகுதியில் துவக்கியுள்ளது. இந்த துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட Emerald Jewel Industry Jewel One தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் கே சீனிவாசன் தொடங்கி வைத்தார். இதுகுறித்து my daddy உரிமையாளர் அசோக்குமார் கூறுகையில், எங்கள் அவாகோவில் நட்சத்திர ஹோட்டல்களில் உள்ள மெத்தைகளை மிஞ்சும் அளவிற்கு வாடிக்கையாளர்களுக்கு ஏற்றவாறு மெத்தைகள் மற்றும் தலையணை செய்து தருவதோடு மக்களுக்கு நேரடியாக விற்பனை செய்வதால் எங்கும் இல்லாத அளவில் குறைந்த விலையில் விற்பனை செய்து வருகிறோம். மேலும் திறப்பு விழா சலுகையாக முதல் நூறு நபர்களுக்கு நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் விலையில் இரண்டு படுக்கை வசதி கொண்ட மெத்தைகள் மற்றும் தலையணைகள் வழங்கப்படுகிறது. மேலும் நடுத்தர மக்களும் பயன்படுத்தக்கூடிய அளவிலும் மெத்தைகள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த மெத்தைகள் உடலில் உள்ள சூட்டை குறைத்து குளிர்ச்சியை ஏற்படுத்தி நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும் வகையில் இந்த மெத்தைகள் இருக்கிறது. விரைவில் இந்த my daddy நிறுவனம் மூலம் அவாகோ பிராண்டை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தொடர்பிற்கு nine zero four three zero double three four three zero, nine eight nine four eight four double two four six.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் திரு ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் சார் அவர்களுக்கு அஹ், மிகப்பெரிய வ- நன்றி, இங்கே எங்களை அஹ், வந்து வாழ்த்தியதுக்கும் இந்த ஷோரூமை திறந்து வச்சதுக்கும். அதே மாதிரி நாங்கள் பில்லோஸ் அண்ட் மேட்ரஸஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். நல்ல தரமான பில்லோஸும் தரமான மெத்தைகளும் குறைவான விலையில நாங்கள் வழங்குறது எங்களோட நோக்கமாக இருக்குது. இங்கே வருகை தந்திருக்க என்னோட அஹ், அப்பா, அம்மா, அஹ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
சார், மெத்தைகள் என்ன வகை இருக்கு? என்ன
நம்ம வந்து லேட்டெக்ஸ் மெத்தைகள் நம்ம அஹ், கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரலான மெத்தை. அதே மாதிரி ஃபோம் வித் லேட்டெக்ஸ்னு ஒரு மாடல் பண்ணுறோம். அகைன் ஃபோம் மேட்ரஸஸ் பண்ணுறோம், ஸ்ப்ரிங் மேட்ரஸஸ் பண்ணுறோம். இது எல்லாமே வந்து தரமான மெத்தைகளாக இருக்கும். மார்க்கெட்டில் வந்து நிறைய விலையில, அதிக விலையில இந்த சேல்ஸ் பண்ணுறாங்க. பட் நம்மளோட ப்ராடக்ட் வந்து தரமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் விலை கம்மியாகவும் இருக்கும். ஏன்னா எங்களோட நாங்கள் டைரக்ட் நேரடி தயாரிப்பாளர்கள். எங்களுக்கு நடுவில் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், டீலர்ஸ் அந்த மாதிரியான ஹிடன் சார்ஜஸ் எதுவும் இல்லாமல், எங்ககிட்ட பொருள் வாங்கும்போது எந்த ஹிடன் சார்ஜஸ் எதுவும் இல்லாமல் மக்கள் தாராளமாக அவங்களோட அஹ், சரியான விலைக்கு பொருளை வாங்க முடியும்.
ஓப்பனிங் ஆஃபர் சொல்லுங்க.
இப்போ ஐயாயிரம்.
இது நார்மலாக மார்க்கெட்டில் வந்து ஒரு பதிமூணாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குங்க. இது வந்து ஃபோர் ட்ரிபிள் நைன்ற ஒரு ஆஃபரில் கொடுத்துருக்கோம். ஆஹ் ரெண்டு பேர் படுக்கிற மாதிரியான ஒரு மெத்தையும் ரெண்டு தலையணையும் நம்ம அதுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறோங்க.
வணக்கம். அசோக் வந்துட்டு நான் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கும்போது அவரை சந்தித்தேன். நான் என்ன சொன்னனோ அதை வந்துட்டு ஏற்றுக்கிட்டு கடுமையாக உழைச்சிருக்காரு. நல்லா உழைச்சி மேலே வந்திருக்காரு. நம்ம மோட்டிவேஷன் ஜென்ரலாக பண்ணுறோம், நிறைய எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியாது. இவர் வந்திருக்காங்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல உழைப்பாளி, அவர் மேன்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு நல்ல அந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.